நீங்க அமைதியாக ஒரு elevatorல பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க. திடீரென்று அந்த elevatorல இருக்கிற கேபிள் அறுந்துட்டு மிகவும் வேகமாக கீழ் நோக்கி ஓடி வர்றீங்க. அதாவது அந்த elevator மிகவும் வேகமாக கீழ் நோக்கி ஓடிடுது. அந்த சிஸ்டத்துல இருக்கிற வேகத்தை கட்டுப்படுத்துற பிரேக் சிஸ்டம் வேலை செய்து அந்த elevatorஐ நிப்பாட்டுது. இந்த தொகுதி எப்படி வேலை செய்யுது, அதாவது இந்த ஜீனியஸ் இன்ஜினியரிங்க்கு பின்னால இருக்கிற சயின்ஸ் என்ன, இதைத்தான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இது Creative Jaffna. ஒரு மிகவும் அடிப்படையான elevator மெக்கானிசம் இந்த வீடியோவில, அதாவது இந்த காணொலியில காணப்படுற மாதிரி வேலை செய்யும். ரெண்டு கயிற்றையில மேலையும் கீழையுமா அசைஞ்சு திரிகிற மாதிரி இது வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த தொகுதியில அடிஷனலா ஒரு கவுண்டர் வெயிட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த கவுண்டர் வெயிட் என்ன பண்ணா மோட்டர் லோட்டை பேலன்ஸ் பண்ணும், அதே மாதிரி ஓவரால் ஆபரேஷனையும் பேலன்ஸ் பண்ணும். இதனால இந்த கவுண்டர் வெயிட் இந்த elevator சிஸ்டத்துல மிகவும் முக்கியமான ஒன்றா கருதப்படுது. இங்க இந்த கவுண்டர் வெயிட் இருக்கிறதால மோட்டார் ஃபுல் லோட்டையும் lift பண்ண தேவையில்லை. இந்த கவுண்டர் வெயிட்டும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி மோட்டார் லோட்டை குறைக்கும். அதோட எப்பவுமே இந்த ஆபரேஷன்ல lift கீழே போய்க்க கவுண்டர் வெயிட் மேல போகும், lift மேல வரைக்க இது கீழே போய் ஓவரால் ஆபரேஷனை பேலன்ஸ் செய்யும். இப்போ பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கவுண்டர் வெயிட் லிஃப்டோட இணைக்கப்பட்டிருக்கும், அதாவது எங்களோட elevatorஓட இணைக்கப்பட்டிருக்கும். இந்த கவுண்டர் வெயிட்டுக்கும் எங்களோட லிஃப்ட்டுக்கும் இடையிலான கேபிள் அறுந்துட்டா lift வேகமா கீழே வந்து கொண்டிருக்கும். அந்த நேரம் திடீரென்று எங்களோட பிரேக் சிஸ்டத்துல இருக்கிற பிரேக் பேட் எங்களோட கைட் ரயிலோட அழுத்தி பிடிச்சு அதன் வேகத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப இந்த கண்ட்ரோல் பண்ற செயற்பாட்டுக்கு பின்னால இருக்கிற இன்ஜினியரிங் எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். இதுக்காக ஒவ்வொரு லிஃப்ட்லையும் ஒரு செல்ஃப் லாக்கிங் ஃபிளைவீல் மெக்கானிசம் ஒன்று இருக்கும். அதாவது lift கேபிள் இருந்து மிகவும் வேகமா கீழே நோக்கி போய்கொண்டிருக்க அந்த ஃபிளைவீல் மிகவும் வேகமாக சுத்தி அதற்குள்ள இருக்கிற செல்ஃப் லாக்கிங் மெக்கானிசம் ஒர்க் ஆகி, அதாவது மைய நீக்க விசையால தொழிற்படக்கூடிய மாதிரி அந்த மெக்கானிசம் இருக்கும். மைய நீக்க விசை தொழிற்படும் போது அந்த செல்ஃப் லாக்கிங் மெக்கானிசம் ரிலீஸ் ஆகி அந்த ஃபிளைவீலை நிப்பாட்டும். லிஃப்ட்ல இந்த தொழில்நுட்பம் வேலை செய்யணும்டா நாங்கள் லிஃப்டையும் இந்த செல்ஃப் லாக்கிங் மெக்கானிசம் உள்ள அந்த ஃபிளைவீலையும் ஒரு கேபிளால கனெக்ட் பண்ணுவோம். இப்ப கேபிளை கனெக்ட் பண்ணினா lift கீழே போகிக்க இது ரொட்டேட் ஆகும். ஆனா ரிவர்ஸ்ல மேல வரைக்க அங்க கயித்துல அந்த கேபிள்ல டென்ஷன் இருக்காது. சோ கயிறு லூஸ் ஆகிடும். இப்ப இந்த சவாலை எதிர்நோக்கிறதுக்கு இன்ஜினியர்ஸ் என்ன செய்தவர், என்ன செய்திருப்பினம்னு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. நான் இப்ப சொல்றேன். இதுக்கா வண்டி இன்னொரு ஃபிளைவீல் கீழே கொண்டு வந்துச்சுன்னா இதோட பரலா கனெக்ட் பண்றதுக்கு. ஆக இந்த தொகுதி இப்படியே இருக்கேக்க எப்பவுமே கேபிள் டென்ஷன்லயே இருக்கும். மேல போய்க்கையும் சரி, lift கீழே வரைக்கையும் சரி. இப்படி இருக்கிற இந்த தொகுதியை நாங்க சிம்பிளா ஒரு பெல்ட் டிரைவ் தொகுதியா எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சிம்பிள் பெல்ட் டிரைவ். இப்ப இந்த பெல்ட் டிரைவ்ல ஒன் சைட்ல ஒரு ஷாஃப்ட் ஒன்று கனெக்ட் பண்ணி அது அந்த பிரேக் சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணி இருக்கும். நீங்க சொல்ல வேண்டியது இந்த ஷாஃப்ட் எப்படி பிரேக் பேட்டை ஆக்சுவேட் பண்ணும், இதை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். இது எப்படி நடக்குதுண்டா, பெல் டிரைவ் சடனா ஸ்டாப் ஆகிடும். அது உங்களுக்கு மேலே விளங்கப்படுத்தினதை வச்சுக்கொண்டு விளங்கி இருக்கும். பெல் டிரைவ் சடனா ஸ்டாப் ஆகிடும். ஏனென்றா செல்ஃப் லாக்கிங் மெக்கானிசத்தால அந்த ஃபிளைவீல் லாக் ஆயிடும். ஸோ அந்த பெல் டிரைவ் நின்றுடும். அந்த நேரத்துல அதோட கனெக்ட் பண்ணி இருக்குது எங்கட lift மெக்கானிசம், அதாவது lift, அந்த lift என்ற தொகுதி கனெக்ட் பண்ணி இருக்குது. ஆனா இப்ப கீழே வந்து கொண்டிருக்கிற அந்த லிஃப்ட்டுக்கு கீழ் நோக்கி ஒரு விசை தாக்கி கொண்டு இருக்கு. இப்ப பெல் டிரைவ் நின்றுட்டுது, அதோட கனெக்ட் பண்ணி இருக்கிற லிவர் ஆக்சுவேட் ஆக போகுது. ஸோ கீழே போக வலிக்கிடுவர், ஆனா பெல் டிரைவ் தடுப்பர். ஸோ இதால ஆக்சுவேட் பண்ணப்படுற அந்த லிவர் அங்கே இருக்கிற பிரேக் பேட்டை மேல் நோக்கி இழுப்பர். ஆனா இங்க பிரேக் பேட் ரெண்டு ஆப்பு தொகுதிகளுக்கு இடையில சமப்படுத்தப்பட்டிருக்குது. மேல் நோக்கி இயங்குற இந்த பிரேக் பேட் சாய்தள இயக்கத்தால இரண்டு ஆப்புகளுக்கு இடையில இருக்கிறதால சாய்தள இயக்கத்தால எங்கட கைட் ரயில்ல ஒரு இம்பேக்ட் போர்ஸை கிரியேட் பண்ணுது. இந்த இம்பேக்ட் போர்ஸ் ரெண்டு கைட் ரயில்லையும் இறுக்கமாக பற்றப்பட்டு பிரேக் சிஸ்டம் ப்ராப்பரா வேலை செய்யுது. இவ்வளவு நேரமும் நவீன லிஃப்டின், அதாவது elevator பிரேக் மெக்கானிசம், அதாவது திடீரென்று கேபிள் அறுந்து திடீரென்று கீழே ஓடிக்கொண்டு கேட்க பிடிக்கிற பிரேக் மெக்கானிசம் பார்த்துனாங்க. முந்தைய காலத்துல, அதாவது பழைய காலத்துல இந்த பிரேக் சிஸ்டம் எப்படி இருந்தது, அதாவது இந்த நவீனத்துக்கு துவக்கமா எது இருந்ததுன்னு தான் இப்ப பார்க்க போறோம். முதல் முதலா இந்த எலிவேட்டர்களுக்கான சேஃப்டி மெக்கானிசம் எலைசா ஓரிஸ் என்ற சயின்டிஸ்டால கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது இவற்ற சிஸ்டம் எப்படி இருந்ததுண்டா, இந்த காணொலியில இருக்கிற மாதிரி ஒரு கேபிள் டிரெக்டா எங்கட எலிவேட்டரோட கனெக்ட் பண்ணாம லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு, அதாவது அந்த கார் சொல்றது அந்த தொகுதியை அந்த காருக்குள்ள இருக்கிற ஒரு லீவ் ஸ்பிரிங்கோட கனெக்ட் பண்ணி இருக்கு. கேபிள் அறுந்ததோ அல்லது வெட்டப்பட்டால் உடனே அந்த சேஃப்டி மெக்கானிசம் ட்ரிகர் ஆகி அந்த இடத்திலேயே ஸ்டாப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த காணொலியில நீங்க பார்த்துக் கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்ய போகுதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது இங்க பாத்தீங்கன்னா ஒரு கேபிள் டிரெக்டா ஒரு லீஃப் ஸ்ப்ரிங்கோட கனெக்ட் பண்ணி இருக்கும். அதாவது எங்களோட lift கேபிள், அதாவது elevator கேபிள் டிரெக்டா ஒரு லீஃப் ஸ்ப்ரிங்ல கனெக்ட் பண்ணி இருக்கும் ஒரு you bolt போட்டு. இப்ப எங்களோட காரின் வெயிட் மற்றது எங்களோட ஆக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற வெயிட்டோட எப்பவுமே லீஃப் ஸ்ப்ரிங் ஒரு டென்ஷன்ல மேல் நோக்கி அமர்த்தப்பட்டு கொண்டிருக்கும். அதாவது இந்த லீஃப் ஸ்ப்ரிங் எப்பவுமே தான் ஆரம்ப நிலையை அடையிறதுக்காக வேண்டி எத்தனித்து கொண்டு இருக்கும். இந்த நிலைமையில நாங்க ரெண்டு ஆக்சுவேட்டிங் மெக்கானிசத்தை இதே படத்துல காட்டுற மாதிரி, அந்த வீடியோல காட்டுன மாதிரி ஆரம்ப காலத்துல கனெக்ட் பண்ணி இருந்தது. இப்ப என்ன நடக்க போகுதுண்டா, கேபிள் அறுந்துதண்டா லீஃப் ஸ்ப்ரிங் பழைய நிலைமைக்கு கீழே வரும். அந்த நேரம் இந்த ரெண்டு லிவரையும் ட்ரிகர் பண்ணும். ட்ரிகர் பண்ணினா இவர் அந்த ஆக்சுவேட்டர் லிவர் வெளியில வருவார். வெளியில வந்து சைட்ல இருக்கிற பல்லுகளுக்கு லொக் ஆயிடுவார். இதுதான் ஆரம்ப காலத்தின் பொறிமுறை.
ஆரம்ப காலத்துல இருந்த இந்த தொழில்நுட்பம் காலம் செல்ல செல்ல மருவி இல்லாம போனதுக்கு காரணம், அதாவது தொடர்ச்சியான பாவனையின் போது அந்த கயிற்றையில் இருந்த பேட்கள் உடையவழிக்கிட்டது. ஆக அவர்கள் நவீன தொழில்நுட்பத்தை தேடி போக வேண்டிய தேவை ஏற்பட்டு நான் முதல் சொன்ன அந்த தொழில்நுட்பத்துக்கு நகர வேண்டிய தேவை வந்தது. ஆனா தற்காலத்துல இன்னும் அட்வான்ஸான lift மெக்கானிசத்தில சென்ட்ரிபியூகல் கவர்னர்ஸ்க்கு பதிலாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கவர்னர்ஸ், அதாவது மெக்கட்ரானிக் கவர்னர்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு ECU unit ஒன்று இருக்கும். இது என்ன செய்யும்டா, பெல்ட் டிரைவின் அக்சலரேஷனை கல்குலேட் பண்ணி கொண்டு இருக்கும். எப்பவாவது lift கண்ட்ரோல் இல்லாம போறதை உணர்ந்துச்சுதண்டா உடனே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஆக்சுவேட்டரை ஆக்சுவேட் பண்ணி இந்த கவர்னர் அந்த லிஃப்டை நிப்பாட்டும், அதாவது அந்த பிரேக் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணும். இதுதான் இப்பத்தைய நவீன lift மெக்கானிசத்துல காணப்படுற பிரேக் சிஸ்டம். இவ்வளவு சேஃப்டியா பிரேக் சிஸ்டம் இருந்தாலும் அந்த பிரேக் பேட் உடைஞ்சு நாங்க கீழே போக வேண்டி வந்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பா கீழே ஒரு பவர் ஸ்ப்ரிங் இருக்கு. இந்த பவர் ஸ்ப்ரிங் என்ன செய்யுமாண்டா, பவர் ஸ்ப்ரிங்குக்கு மேல விழுகிற லிஃப்டை, அதாவது எலிவேட்டரை ஏந்தி அந்த ஷொக்கை அப்சர்வ் பண்ணி அதுக்கு இருக்கிற பயணிகளை காப்பாத்தும். இதுதான் ஆக மிஞ்சினா வேர்ஸ்ட் கேஸ்ல நடக்கிற சீனரி. நீங்க இப்பத்திய லிஃப்ட்ல பயப்படவே தேவையில்லை. எந்த வேர்ஸ்ட் கண்டிஷன்லையும் உங்களோட உயிர் காப்பாற்றப்படும். அதனால நீங்க தைரியமா நம்பி எந்த லிஃப்ட்லையும் பயணம் செய்யலாம். என்ன கொஞ்ச நேரம் அதுக்குள்ள சிரமப்பட்டிருக்க வேண்டி வரும். இப்படி வித்தியாசமான பொறியியல் சார்ந்த விஞ்ஞானம் சார்ந்த விளக்கங்களை அறிகிறதுக்கு தொடர்ந்து காத்திருங்க. இது Creative Jaffna. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்பதான் தொடர்ந்து எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்கும்.